அதிரடியாய் வீட்டிற்குள் நுழையும் ராதிகா, பாக்யா எடுக்கப் போகும் முடிவு என்ன? பாக்யாவிற்காக கோபியை எதிர்த்து நிற்கும் ராதிகா, இனி நிகழப்போவது என்ன? பரபரப்பான திருப்பங்களுடன் அதிரடியான கதைக்களத்தை காணத் தவறாதீர்கள்.
எல்லாருக்குமே ஒரு சூப்பரான வணக்கம். எஸ், உங்களுக்கான ஒரு சூப்பரான ஒரு வீடியோ வீடியோவோட சந்திக்கிறது எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாக்கியலட்சுமி சீரியல். பாக்கியலட்சுமி சீரியலில் நிறைய மாதிரியான ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே தாண்டி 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 எழில் புது எழிலும் மாற்றிட்டாங்க. ஸோ மாற்றினதுக்கு அப்புறம் எழில் ஃபேன்ஸ், அதாவது விஜய் விஷாலோட ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்பவே அப்செட் ஆகிட்டாங்க. பட் அவங்களோட அப்கமிங் ப்ரொஜெக்ட்ஸ் அண்ட் விஷயங்களுக்காக அவங்க வெளியாகிருக்காங்க அப்படின்றது உண்மை. பட் நாங்கள் இதை ரொம்ப நாளைக்கு முன்னுக்கே நாங்கள் சொல்லிட்டோம். அண்ட் நியூவான ஒரு எழில் வந்ததுக்கு அப்புறம் அவங்க ஒரு மூவியில் கான்சென்ட்ரேட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. பட் இவங்களோட லைஃப்பில் இப்படி போயிட்டு இருக்கும்போது பேக் டு கணேஷ் வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள், நிறைய சீனரிஸ் இருக்கு. ஏன்னா அந்த ஒரு விஷயத்தை தான் இவங்க இப்போ ட்விஸ்ட் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ அந்த ட்விஸ்ட் பண்ணி லோ ஃப்ளேமில் இருக்கிற அந்த ஒரு விஷயம் ஹை ஃப்ளேமுக்கு வருமா? வந்தால் நம்மளோட அம்ரிதாவோட ஒரு லைஃப் அண்ட் எழிலோட லைஃப், பாக்கியாவோட ஒரு குடும்பத்தோட ஒரு சுச்சுவேஷன் என்ன ஆக போகுது அப்படின்றது இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம உடனே நம்ம அதுவும் பாக்கியலட்சுமி சீரியலில் எதிர்பார்க்க இயலா. ஏன்னா ஒரு தௌசண்ட் எபிசோட்ஸை தாண்டி ஓடிட்டுருக்கு. ஸோ என்ன இருக்கும், எப்போ என்ன வெடிக்கும், எப்போ என்ன வரும் அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து நாங்கள் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ ஸ்டே டியூன், எங்களோட இணைந்திருங்க. சூப்பரான நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறதுக்காக காத்துட்டு இருக்கிறேன். ஸோ வெயிட் அண்ட் வாட்ச். ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு அந்த அது கிடைக்கும். ஓகேயா? ஸோ நன்றி, வணக்கம்.